Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany. Emthamizh உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் இன்னும் நீங்கள் Subscribe செய்யவில்லை எனில் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
ஜெர்மனியில் ஆசிரியராக பணியாற்றி வந்த ஒருவர் தனது மாணவியான காதலியை கொலை செய்துள்ளார்.
ஹெசன் மாநிலத்தில் உள்ள ஜிம்னாசியம் என்று சொல்லப்படுகின்ற பாடசாலையில் கல்வி கற்கின்ற ஒரு முப்பத்தி மூன்று வயதுடைய ஆசிரியரானவர் அதே பாடசாலையில் கல்வி கற்கின்ற பத்தொன்பது வயது மாணவியருடன் காதல் தொடர்பில் இருந்தார் என்றும், இன்றைய தினம் இந்த முப்பத்தி மூன்று வயதுடைய ஆசிரியர் இந்த பதினொ பத்தொன்பது வயதுடைய இந்த பாடசாலையில் அபிட்டோ படிக்கின்ற மாணவியின் வீட்டுக்கு சென்று பின்னர் இந்த பத்தொன்பது வயதுடைய இந்த மாணவியை கத்தியால் குத்தி கொலை செய்ததாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இவ்வாறு கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்ட பிற்பாடு இவர் இந்த முப்பத்தி மூன்று வயதுடைய ஆசிரியர் தன்னைத்தானே குத்தி தனது உயிரை மாய்த்து கொண்டதாகவும் பின்னர் இவரது உறந்த இறந்த உடலானது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டின் முன்னாள் உதைபந்தாட்ட வீரர் தொடர்பான சர்ச்சை எழுப்பப்பட்டுள்ளது.
ஜெர்மனியின் முன்னாள் கால்பந்தாட்ட அணி வீரரும் துருக்கியை பூர்வீகமாக கொண்ட மேசுட் ஓசில் சம்பந்தமாக தற்பொழுது Germany பத்திரிகைகளில் பரபரப்பாக செய்திகள் வெளியிட்டு வருகின்றன. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடக்கம் இவர் ஜெர்மனியின் கால்பந்தாட்ட வீரராக விளையாடாமல் விட்டாலும் கூட இவருடைய அண்மைக்கால நடவடிக்கைகள் இவர்கள் இவரிடையே சமூகத்தில் வெறுப்பை ஏற்படுத்துகின்ற செயற்பாடுகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது அண்மை காலங்களாக இவர் துருக்கியின் ஜனாதிபதி ஏர்டோகானுடன் சேர்ந்து அதி தீவிரவாத வலதுசாரி க வலதுசாரி எண்ணங்களையும் மற்றும் யூதர்களுக்கு எதிரான கருத்துக்களையும் இவர் தனது இன்ஸ்டாகிராமில் ப இன்ஸ்டாகிராம் சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டு வருவதாகவும் செய்திகள் பரப்புகின்றன. அதாவது கடந்த அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஹமாஸ் தீவிரவாத அமைப்பு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய பிற்பாடு இஸ்ரேலுடைய பதிலடி தாக்குதல் சம்பந்தமாக இஸ்ரேலுடைய ஜனாதிபதியை இவர் மிகவும் கேவலமான முறையில் விமர்சித்ததாக குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டு வருகின்றது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முதல் தனது சமூக வலைத்தளமான இன்ஸ்டாகிராமில் செய்தி ஒன்றை அவர் பரப்புகையில் தற்போதைய இஸ்ரேல் நாட்டுக்கு ப பதிலாக வரைபடம் ஒன்றில் பலஸ்தீனா என்று எழுதினது மட்டுமல்லாமல் யூதர்களுக்கு எதிரான கருத்தை இவர் முன்மொழிந்திருந்தார். இதன் அடிப்படையில் தற்பொழுது Germany யின் முன்னாள் விவசாய அமைச்சரான யூலியா குலக்ன் அவர்கள் இவருக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு Germany யின் ஜனாதிபதியினால் வழங்கப்பட்ட அதிஉயர் விருதை திருப்பி பெறப்படல் வேண்டும் என்ற கருத்தை முன்மொழிந்திருக்கின்றார். இது சம்பந்தமாக இது விசாரணை நடைபெறுகின்றதா இல்லையா என்பதை பற்றி Germany யின் ஜனாதிபதியின் அலுவலகம் கருத்து வெளியிடவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை பதிமூன்றாம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு ஆயிரத்தி இருநூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். இரண்டாயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் ஆயிரத்து முன்னூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா இருபத்தேழு, எண்ணாயிரத்து ஐந்து ஜோரிச். தொலைபேசி இலக்கம் சைபர் சைபர் நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று அஞ்சூற்று எட்டு பதினாறு எழுபத்து நான்கு. சமூக உதவி பணத்தில் வாழ்ந்து வருகின்ற ஒருவரின் விடயம் நீதிமன்றம் சென்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
லைப்சிக்கில் உள்ள சோசியல் கெரிக்ட் லைப்சிக்கானது சமூக உதவி பணத்தில் வாழுகின்ற ஒருவர் வீடு இல்லாமல் இருக்கும் பொழுது அவர் ஹோட்டல் ஒன்றில் தற்காலிகமாக வசித்திருந்தால் அவருக்கு ஜாப் சென்டர் சொல்லப்படுகின்ற சமூக உதவி திணைக்களமானது இந்த ஹோட்டலுக்குரிய பணத்தை வழங்க வேண்டும் என்று தற்பொழுது ஒரு வழக்கில் முடிவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த வழக்கினுடைய பத்திரிகை விளக்கம் ஒன்பது ஏஎஸ் ஒன்று ஏழு இரண்டு நாலு இருபத்தி மூன்று என்று சொல்லப்படுகின்ற இந்த வழக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாகவும், இந்த வழக்கு விசாரித்த இந்த மாநிலத்துக்குரிய சமூக நீதிமன்றமானது இந்த விண்ணப்பதாரிக்கு ஆதரவான முறையில் முடிவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரியானவர் வீடெடுக்க முடியாத நிலையில் வீடற்றவர்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருந்தார் என்றும், இதே வேளையில் இவர் தற்காலிகமாக ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது ஹோட்டலில் தங்கிய இந்த செலவை சமூக உதவி திணைக்களமானது வழங்க வேண்டும் என்று இவர் முதலில் வழக்கெடுத்ததாகவும், பின்னர் மாநில சோ சோசியல் கிரிக்கெட் சொல்லப்படுகின்ற இந்த மாநில சமூக நீதிமன்றத்தில் வழக்கை செய்ததாக மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டிற்கு வருவதற்கு வதிவிட விசா வழங்கியதில் பலர் சம்பந்தப்பட்டிருப்பது தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
சீனா மற்றும் ஓமான், இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து வசதி படைத்தவர்களை ஜெர்மன் நாட்டுக்குள் கடத்தி வருவதற்கு உதவி செய்தார் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் Germany யின் குறிப்பாக கொலோன் நகரத்தில் உள்ள சட்டத்தரணி ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இதே வேளையில் இந்த சட்டத்தினுடன் சேர்ந்து பல அரசியல்வாதிகள் செயற்பட்டதாக தற்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. மொத்தமாக இவ்வாறு சீனா, இந்தியா மற்றும் ஓமான் போன்ற நாடுகளிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வருவதற்கு முன்னூற்றி முப்பத்தொன்பது பேருக்கு வதிவிட விசாக்கள் வழங்கியதாக சந்தேகிக்கப்படுகின்றது. குறிப்பாக தற்பொழுது Germany யின் டியூரன் பிரதேசத்தில் உள்ள எஸ்பிடி கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகரான ஜென்ஸ் புரீடர் என்பவர் தான் இவ்வாறு சீனா மற்றும் ஓமான் போன்ற நாடுகளிலிருந்து வதிவிட விசாவை வசதிப்படுத்தவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு உதவி செய்ததாக ஒத்துக்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் மற்றும் ஒரு முக்கிய அரசியல் பிரமுகரான சிடியு கட்சியினுடைய அரசியல் பிரமுகரும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டார் என்று தற்பொழுது சந்தேகிக்கப்படுகின்றது. குறிப்பாக டியூரன் பிரதேசத்தில் உள்ள சிடியு கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகரும் இவ்வாறு இந்த வதிவிட விசாக்களை நக வெளிநாட்டவர் காரியாலயம் வழங்குவதற்கு தனது செல்வாக்குகளை பிரயோகித்தார் என்று தற்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் ரைன் எஃப் கிரைஸ் கிரைஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த மாவட்ட வெளிநாட்டவர் காரியாலயத்தின் மூலம் முப்பத்தி மூன்று வதி ஜெர்மன் நாட்டுக்கு வருவதற்குரிய விசாக்கள் வழங்கப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் கேப்பன் நகரத்தில் உள்ள வெளிநாட்டவர் காரியாலயத்தினூடாக முப்பத்தி ஆறு பேருக்கு இவ்வாறு வதிவிட ஜெர்மன் நாட்டுக்கு வருவதற்குரிய விசாக்கள் வழங்கப்பட்டதாகவும், சோலிங்கன் நகரத்தில் உள்ள வெளிநாட்டவர் காரியாலயத்தின் ஊடாக நாற்பத்தி எட்டு பேருக்கு இவ்வாறு ஜெர்மன் நாட்டுக்கு வருவ வருவதற்குரிய விசாக்கள் வழங்கப்பட்டு வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் முக்கிய குற்றவாளியாகிய சட்டத்தரணி கிளவுஸ் புருக்மன் என்பவர் அரசியல்வாதிகளுக்கு பல நன்கொடைகளை வழங்கியதாகவும் தற்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. தற்பொழுது இந்த விடயமானது ஜெர்மன் நாட்டில் பூதாகரமான முறையில் வெடித்துள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். டீசலில் இயங்கும் வாகனங்கள் Germany நாட்டில் தொடர்ந்து பாவனையில் இருக்குமா என்ற கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது.
ஜெர்மன் நாட்டில் டீசலில் ஓடுகின்ற வாகனங்கள் வாகனங்கள் விடயத்தில் Germany யின் போக்குவரத்து அமைச்சர் விஸ்லிங் அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது ஐரோப்பிய கெரிக்ட் என்று சொல்லப்படுகின்ற ஐரோப்பியாவிற்கான உச்ச நீதிமன்றத்தில் டீசலில் ஓடுகின்ற வாகனங்களுக்கு குறிப்பிட அவர்கள் அந்த டீசலில் ஓடுகின்ற வாகனங்கள் மூலம் மூலமாக கரியமில வாயுக்கள் வெளியேறுகின்ற தன்மையை கட்டுப்படுத்துவது சம்பந்தமான வழக்கு விசாரணை ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இந்த வழக்கு விசாரணையை விண்ணப்பதாரிகளுக்கு ஏற்ற முறையில் முடிவெடுக்கப்பட்டால் ஜெர்மன் நாட்டில் டீசல் வாகனங்களை ஓட்ட முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்படும் என்று Germany யின் போக்குவரத்து அமைச்சர் விஸ்லிங் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இதன் காரணத்தினால் இந்த வழக்கு விசாரணை ஐரோப்பிய உச்ச நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கொமிஷனராக செய்யப்படுகின்ற Germany யின் முக்கிய முன்னாள் அரசியல்வாதியான ஃபொண்டே லேன் அவர்கள் இந்த விஷயத்தில் தலையிட்டு டீசல் வாகனங்கள் வைத்திருந்த வைத்திருக்கின்றவர்களுக்கு ஆதரவான முறையில் தீர்ப்பு வரக்கூடிய வகையில் செயற்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி உலகச் செய்திகள்.
டிக்டாக் என்று சொல்லப்படுகின்ற சமூக வலைத்தளமானது உண்மையில் பைட் டான்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சீன நிறுவனம் ஒன்றுக்கு சொந்தமானதாகும். இதே வேளையில் இந்த சீன நிறுவனமானது சீனாவுடைய இராணுவ உளவு அமைப்புடன் சேர்ந்து செயற்படுவதாக America வானது ஏற்கனவே குற்றத்தை சுமத்தியிருந்தது. இதன் அடிப்படையில் இந்த பைட் டான்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த நிறுவனமானது டிக்டாக் என்ற சமூக வலைத்தளத்தை America வுடைய ஒரு நிறுவனத்திற்கு வழங்க வேண்டும் என்று America வுடைய பாராளுமன்றத்தில் சட்டம் ஒன்று இயற்றப்பட்டிருந்தது. இதே வேளையில் தற்பொழுது மீண்டும் டிக்டாக் என்று சொல்லப்படுகின்ற இந்த அமைப்புக்கு எதிரான கடுமையான நடவடிக்கை ஒன்றை எடுப்பதற்கு America வுடைய வழக்க வழக்கு தொடர்பர்கள் முன்பே முன் வந்திருக்கின்றார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது டிக்டாக் என்று சொல்லப்படுகின்ற இந்த சமூக வலைத்தளத்தில் கணக்குகளை ஆரம்பிப்பதற்கு குறிப்பாக பதிமூன்று வயதுக்கு உட்பட்ட சிறுவர் சிறுமிகள் இவ்வாறு கணக்கை ஆரம்பிப்பதற்கு தாய் தந்தையுடன் சம்மதத்தை பெறாமல் இந்த டிக்டாக் என்ற அமைப்பானது இந்த இந்த அமைப்பில் கணக்கை திறப்பதற்கு உதவினார்கள் என்ற குற்றச்சாட்டை இது முன் இந்த America அரச வழக்கு தொடர்கள் முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இது சம்பந்தமாக தாம் நீதிமன்றத்தை எதிர்கொள்ள தயார் என்று டிக்டாக் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பினுடைய உரிமையாளரான பைட் டான்ஸ் என்ற நிறுவனம் தெரி கருத்து தெரிவித்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கையின் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக செய்திகள் பரவியிருக்கின்ற வேளையில் தற்பொழுது இவர் யாழ்ப்பாணம் வந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு யாழ்ப்பாணம் வந்த தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் யாழ்ப்பாணத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அங்கியன் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை ஒன்று நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ராமநாதன் அங்கிய அங்கியன் அவர்கள் ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பொழுது காணாமல் போனவர்கள் விடயம் சம்பந்தமாக தான் கருத்து தெரிவித்ததாகவும் மற்றும் யாழ் யாழ் மாவட்டம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களின் அபிவிருத்தி சம்பந்தமாக தான் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் கருத்து தெரிவித்திருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன்.
ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்து மூன்று, டோட்முண்ட், Germany.